Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து என்ன ஸ்நாக்காக அது என்ன ரெசிபின்னு பார்க்குறதுக்கு முன்னால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சாரின்னு முதல்ல பார்த்துடலாம், ஓகேங்களா? அதாவது கிளாட் ஃபேஷனில் என்ன சாரீ நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு இன்றைக்கி நாங்கள் கட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியோட நேம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மணிப்பூர் சில்க்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பூனம் ஸ்டஃப் கிடையாது, அதே மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு நல்ல ஒரு சாரியாக இருக்குது. ஸ்டஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய என்ன சாரி கோல்டு ஃபாயில் தான் வந்திருக்கு. இப்போ பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி வரும். பாடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸாக பார்டர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கம் ஒரே பார்டர். அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம், ஓகேங்களா? சாரியோட ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக வெறும் 390 ரூபா தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kg, 8 colours இருக்குது. தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி அவங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோவில் போய் என்ன சமைக்கணும்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரவையை வச்சு தான் ஒரு சூப்பராக பிள்ளைங்க வந்து ரவையில் உப்புமா அப்படிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அதே ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை நம்ம மாற்றி கொடுத்தோம்னா செமையாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மெஷரிங் கப்புக்கு 1.5 கப் எடுத்திருக்கேன் ரவை. இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து வறுக்காத ரவை. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவையாக இருந்தால் கூட நான் இப்போ வறுக்காத ரவையை நான் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து வாசம் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு, நிறைய பேர் சொல்கிறீங்க ஆன் பண்ணும்போது கடாயை எடுத்துகிட்டு பண்ணுங்கன்னு. எனக்கு அது அப்படியே பழக்கமாக போச்சா, அப்படி வச்சு வச்சு பழகிறேன். இப்போ வந்து இதில் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து அதாவது கருகெல்லாம் விட்டுருக்கக்கூடாது, ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுக்க போகிறோம். ஓகே, லைட்டாக வறுத்து இந்த மாதிரி நமக்கு வந்து பாருங்க நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. இந்த மண் மாதிரி வர, அதாவது மணல்னு சொல்ல தெரியும், மண்ணு கிடையாது, மணல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு எந்த இதில் வந்து வைக்கிங்களோ மாற்றிக்கோங்க, ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு தான் அடுத்த ப்ராசஸ் பண்ணணும். வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நான் 1.5, அதாவது நம்ம மெஷரிங் கப்புக்கு 1.5 கப் எடுத்திருந்தேன். இப்போ 3/4 கப்பு வந்து இது காய்ச்சி, அதாவது மீடியம், அதாவது எப்படி சொல்லுவோம், வார்ம் மில்க்கு, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது, வார்ம் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம எப்பவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு சால்ட் எல்லா இடம் படுற மாதிரி இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றினா தண்ணி வேணாலும் ஊற்றிக்கோங்க, பட் பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி ஊற்ற வேணும் அப்படின்னு நினச்சிங்க, பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. எப்போவுமே ரவையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைப்போம். ஏன்னா ரவை வந்து இந்த தண்ணியெல்லாம் அந்த பால் எல்லாத்தையும் உறிஞ்சி கொஞ்சம் நேரம் ஆகினதுக்கப்புறம் தான் நல்லா இதாகும். அப்சர்வ் பண்ணி நிற்கட்டோன்னே நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சிடணும். நம்ம கொஞ்சோண்டு பால் இருக்குது, அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா பாலையும் நம்ம ஊற்றியாச்சு. 3/4 கப்பையும் நான் ஊற்றிட்டேன். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இப்போ போய் நமக்கு நம்ம சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கட்டும். இது அப்படியே கொஞ்சம் இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நம்ம பாருங்க, இதை நீங்கள் உதுத்து விட்டீங்கனாலும் இப்போ முதல்ல கொஞ்சம் நம்ம வந்து உதுத்து விட்டுற வேண்டியதான். ஆனால் நீங்கள் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் உதுத்து விட்டாலும் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் போட்டு இது நல்லா கொஞ்சம் கையை வச்சு நீங்கள் உதுத்து விட்டுட்டு மிக்சியில் வந்து ட்ரையாக இருக்கிற வச்சு யூஸ் பண்ணுவீங்கல்ல, அதில் நம்ம கொஞ்சம் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். அதாவது வந்து எப்படி ரொம்ப போட்டுட்டு அடிக்க வேண்டாம், இந்த மாதிரி கிளறிட்டு அப்படி போடுங்க. ஒரு கிளறு ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இதை நல்லா இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி இது பண்ணி விட்டுட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு 2 தடவை போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நமக்கு பவுடர் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறதுனா இந்த கட்டியே இல்லாமல் வந்துடும். ஓகே, அதனால தான் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுக்கிறது. இப்போ இதை வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கையில் வச்சிங்கன்னா அப்படியே ஒரு சாஃப்டாக இருக்கும். நமக்கு இப்போ புட்டு செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அதை மாதிரி நீங்கள் அவிச்சு வச்சுட்டு ஒரு துணியை போட்டு நீங்கள் அவிச்சு எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சு அவிச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டைமாக நான் வச்சு எடுத்துக்கிறேன். இது இட்லி பாத்திரத்தில் தான் நான் இப்போ வைக்க போகிறேன். ஓகேங்களா, இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டுக்கோங்க. மேலே வந்து மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 7 to 10 minutes நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷம் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு சாஃப்ட் ஆகிட்டு நல்லா. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து இதில் மாற்றிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சூட்டோடைய நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ப்ரௌன் என்ன சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை போட்டால் கூட போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட போடும்போது நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். ஓகே, அதுக்காக தான் சர்க்கரை இதில் உடனே போட்டுடுறது. கூடவே கட்டாயமாக இது கூட நம்ம சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அந்த சூட்டோடையே நம்ம வந்து கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். அது மெல்ட் ஆயிரும். அப்போ அந்த வாசனையோட சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். அதை அப்படியே போட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ அது மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் தேங்காய் கட்டாயமாக துருண தேங்காவை சேர்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஹைலைட்டு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இன்னொரு பேட்ச் செய்யணும். நான் ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பேட்ச் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ வாசனைக்கு ஏலக்காய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஏலக்காய் பவுடரை வந்து கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க ஏலக்காய் பவுடர். அவ்வளோதான், நம்மளுடைய சுட சுட வாசனையான புட்டு வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக நமக்கு வந்திருக்குன்னு. இதை நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வெறுமனே நீங்கள் கொடுக்குறதுக்கு பதிலாக நான் செய்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கப்பில் வச்சு நீங்கள் எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக இதில் தேங்காய் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி இருக்கிறதுக்கு அதுக்கும் அந்த சுகருக்கும் செம்ம சூப்பராக இருக்குது.
இதை வந்து ஒரு நல்ல இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு நீங்கள் இதை வந்து பிளேட்டில் இப்படி மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஒரு அவ்வளோதான். இப்படி போட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ரெண்டே ரெண்டு இது கொடுத்தா போதும் உங்கள் பிள்ளைங்களுக்கு. காலையில் நீங்கள் டிஃபனுக்கு இட்லி தோசைலாம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஒரு கப்பில் வச்சு இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஷேப்பாக இருக்கும். ரெண்டு இது கொடுத்து நீங்கள் ஒரு ஸ்பூனையும் கொடுத்துட்டா போதும், பிள்ளைங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். நெய் புட்டு இது வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டாக நெய் தேங்காய் இந்த ஏலக்காய்லாம் போடுறது. இப்போ நானே சும்மாவே குண்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா ரொம்ப குண்டாயிடுவேன். செம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.